அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் என்னோட பொண்ணுங்களும் வந்து கோயம்புத்தூர் போகிறோம். போகிறதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து இப்போது எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் வந்து பேக்கில் எடுத்து வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க என் ரெண்டு பொண்ணும். நானும் கிளம்பி ரெடியாகி உக்காந்துட்ருக்கேன். இப்போ வந்து கோயம்புத்தூர் போயிட்டு அங்கே நான் எங்கெல்லாம் போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். இங்கே பாருங்கள், ரெடி ஆயாச்சு. இங்கே ஒரு பேக் இருக்குது, அங்கே ஒரு பேக் இருக்குது. ஆளுக்கு ஒரு பேக்கை தூக்கிட்டு கிளம்புற வேலை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் என் ரெண்டு பொண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நான் லால்பேட்டையிலேருந்து மாயாவரத்துக்கு தனியாக போகிறேன். இது வரைக்கும் நான் போனதே இல்லை. ஃபேமிலியோடு போயிருக்கேன், என் தம்பி கூட போயிருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஸ்கூட்டி ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து மன்னார்குடி, கொள்ளுமேடு, எல்லேரி இதுக்கு நான் அதுவும் தனியாக போனதில்ல, சின்ன பொண்ணு ரிஃபானாவை தான் கூப்பிட்டு போயிருக்கேன். சரி வாங்க, இப்போ நான் வந்து ஃபஸ்ட் டைம் போகிறேன். பயத்தோடையே வந்து என் பொண்ணும் நானும் வந்து பய தனியாக போகிறோமே, எப்படி போ பஸ்ஸுலாம் தெரியாதுன்னு இல்லை, ஆனால் தனியாக போனதில்லை, ஃபஸ்ட் டைம் போகிறோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டத்தோடு போயிட்டு இருந்தோம். சரி எப்போ தான் போய் பழகுறது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி இப்போ வந்து நாங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக வந்து நான் லால்பேட்டை டு சிதம்பரம் பஸ்ஸில் வந்து ஏறி போயிட்டுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பம் ஏற்பட்டுருச்சு. என்னன்னா, நானே ஃபஸ்ட் டைம் போகிறேன், ஆனால் மாயாரத்துக்கு வந்து லால்பேட்டையிலேருந்தே பஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே நின்றுட்டு லா அங்கே ஆட்டோக்காரங்கள்ட்ட விசாரிக்கும் போது, நீ உடனே இப்போவே வந்து மன்னார்குடிக்கு போனால் உனக்கு அங்கேருந்து நேராக பஸ் இருக்குமா மாயாரத்துக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவங்க பேச்சை நம்பி நானும் ஒரு பஸ்ஸு அவங்க சொல்கிற நேரம் பார்த்து ஒரு மினி பஸ் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அந்த பஸ்ஸில் ஏறி நானும் போயிட்டுருக்கேன். எது கொண்டு பார்த்தீங்கன்னா மாயாவரம் பஸ்ஸு பழனி பாபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ்ஸு எதுக்க வரான். ஆஹா என்னடா இது தெரியாமல் ஏறிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மன்னார்குடிக்கு போயிட்டு மறுபடியும் சிதம்பரம் பஸ் ஏறி லால்பேட்டை வந்து சிதம்பரம் போனேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாரி ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. இனிமே வந்து நம்மளே வந்து முடிவு எடுத்து போகணும், யார்கிட்டயும் விசாரிக்கக்கூடாது, தெரிஞ்சுக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு சுத்தல் ஆயிடுச்சு ஃபஸ்ட் டைம் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிதம்பரம் வந்து மாயாரம் பஸ் வந்து மாயாரத்துக்கு வந்து மாயாரத்துலேருந்து எப்படியோ நான் வந்து தனியாக என் மாமி பொண்ணு வீடு இருக்குது மாயாவரத்தில், பெரிய பொண்ணு வீடு, அவங்க வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு தயிர் சோறு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாம் சாப்பிட்டுட்டு மதியம் மூணு மணிக்கு வந்து ட்ரெயினு.
சாப்பிட்டுட்டு நீ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேட் சூப்பராக இருந்துச்சு. வானம் இருட்டிட்டு வந்து செம்ம மழை வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ வெயில், சரியான வெயிலில் வெந்துட்டு இருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா மழை வரவும் செம்மையாக ஹாப்பி ஆகிட்டேன். கொஞ்ச நேரம் மழையை ரசிச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு பார்த்துட்டு நீ பார்த்துட்டு இருந்தோம். உங்கள் ஊர்லலாம் மழை பெய்யுதா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
உள்ள போ.
உள்ள வா, சாரல்ல நிக்காம உள்ள ஓடியா, உள்ள ஓடியா.
ஓடு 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 ஓடு.
மாடிக்கு போய் எடுத்தா சூப்பரா எடுக்கலாம்.
ஆ, என் ஃபோனும் சேர்ந்து நாளையும்.
இங்கடி உள் பக்கமா நின்றா.
ம்.
மாஷா அல்லாஹ், நல்லா வந்து அடித்த வெயிலுக்கு இப்படி ஒரு மழையை கொடுத்துருக்கான். செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறதுக்கு. மழையை ரசிச்சுக்கிட்டே நின்றதில் பார்த்தீங்கன்னா டைம் ஓடினதே தெரியல. ரெண்டு மணிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோ பிடிச்சி நாங்கள் வந்து மாயாவரம் ஜங்ஷனுக்கு வந்துட்டோம். மூணு மணிக்கு ட்ரெயின். மாயாவரம் ஜங்ஷன்லேன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு மூணு மணிக்கு ட்ரெயின். நான் வந்து லால்பேட்டையிலேருந்து மாயாவரம் வரைக்கும் தான் வந்து தனியாக வந்தேன் என்னோடய பொண்ணுங்களோட. அதுக்கப்புறம் மாயாவரத்துலேருந்து என் மாமி பொண்ணு, அவளோட பசங்க, அவங்க அவளோட வீட்டுக்காரங்க, அவங்க கூட தான் வந்து நாங்கள் வந்து இப்போது கோயம்புத்தூர் போகிறோம். வாங்க இப்போது போயிட்டு நாங்கள் போகிற ட்ரெயின் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஆ கீழே பார்த்து வாங்க. ஆ இந்த ட்ரெயினா இதா? ஆ ஆ ஃபஸ்ட் டைம் பார்க்குறியா?
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நாங்கள் வந்து ட்ரெயினில் ஏறியாச்சு. ஏறினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பயம் ஒன்று வந்துருச்சு. என்னன்னா நாங்கள் வந்து மாமி பொண்ணு கூட தான் உட்காந்துருப்போம் அப்படின்னு நினச்சிட்டு நாங்களும் போயிட்டோம். இது வரைக்கும் வந்து இவ்வளோ தூரம்லாம் ட்ரெயினில் போனதில்லை. போயிருக்கோம். ஆஃப்ரினா ரிஃபானா சின்ன வயசாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா சிதம்பரத்துலேருந்து மாயாவரம் போயிருக்கோம். அந்த ஒரு வாட்டி தான் போயிருக்கோம். எல்லாம் ஒன்றா உட்காந்து தான் போனோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ட்ரெயின் அந்த ஃபஸ்ட்டு ட்ரெயினாக அவ்வளோ பெருசில் இருக்குது. எனக்கு ஃபஸ்ட்டு போட்டி, என் மாமி பொண்ணு அவ அவங்க அவளோட ஃபேமிலிக்கு பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு போட்டி. டி டூ டி டூ எனக்கு அவளுக்கு வந்து டி டூனா எனக்கு வந்து எஸ்எல்லு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து அமெரிக்காலேருந்து லண்டனுக்கு நடந்து போகிற மாதிரி அவ்வளோ ஒரு தூரம் ஃப்ரெண்ட்ஸ். கால் மணி நேரத்துக்கு நடக்குன்னு கொஞ்ச நேரம்தான் அவள் கூட உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் அந்த டிடிஆரா அவர் வந்து டிக்கெட் செக் பண்ணும் போது இங்கெல்லாம் உட்காரக்கூடாது, அவங்கவுங்க சீட்டுக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து அவளே கொண்டு வந்து எங்களை வந்து எங்கள் சீட்டில் உட்கார வச்சுட்டு வந்தாள். நாங்கள் போய் அங்கே போய் பார்த்தா அறுபத்தி ஏழு அறுபத்தி ஒம்பது அந்த மாரி சீட்டு நம்பர் வந்து மாறி மாறி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவள் சொன்னா, பயப்படாத, யாராச்சும் வந்தாக்கா லேடிஸ் நாங்களா லேடிஸாக இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணி எங்களோட சீட்டில் நீங்கள் உட்காந்துக்கோங்கன்னு சொல்லு, அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்கன்னு சொன்னாள். அதே மாதிரியே போகும்போது மூணு பேர் வந்தாங்க. மூணு பேருமே ஜென்ஸு தான் ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, நாங்கள் வந்து மூணு பேருமே லேடிஸாக இருக்கோம், எங்கள் சீட்டு அங்கே இருக்குது, மாறி உட்காருங்க அப்படின்னு சொன்னோம். அதேமாரி அட்ஜஸ்ட் பண்ணி மாறி உட்காந்துட்டாங்க. பயந்துக்கிட்டே போனோம், எங்கே எந்திரிக்க சொல்லிடுவாங்களோ, மாறி மாறி உட்காரணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக வந்து எங் அட்ஜஸ்ட் பண்ணியே வந்தாங்க. கொஞ்சம் தூரம் போனோம். அப்புறம் காப்பி விற்றாங்க, அதையும் வாங்கி குடித்தோம். சாயங்காலமாக ஆயிடுச்சு. ஒரு நாலு மணி போல் காப்பி குடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணி போல் மலாட்டை வாங்கி சாப்பிட்டோம். ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் வந்து விற்றுக்கிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் செம்மையான ஒரு காமெடி. என்னன்னா, ப்ரெட் ஆம்லேட்டுன்னு சொல்லிட்டு வந்து விற்றாங்க. சரி, ப்ரெட் ஆம்லேட்னா எங்களுக்கு மூணு பேருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்கி பார்த்தா ஒரு ப்ரெட் ஆம்லேட்டு ஐம்பது ரூபா. எங்கள் ஊர்லேயுமே ஐம்பது ரூபா தான், லால்பேட்டையிலையும் ஐம்பது ரூபா தான். அதில் மேலே ரெண்டு ப்ரெட்டு, கீழே ரெண்டு ப்ரெட்டு வச்சு நடுவில் ஆம்லேட்டை போட்டு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது ப்ரெட் ஆம்லேட்டுக்கு வந்த சோதனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஒரு மைனஸ் இல்லை, புதினா சட்னி இல்லை, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாங்கியாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒம்போதரை மணி நைட்டு. மூணு மணிக்கு அங்கே ட்ரெயின் ஏறினோன்னா ஒம்போதரை மணிக்கு வந்து கோயம்புத்தூரில் ஏதோ ஒரு ஊரில் வந்து இறங்குனாங்க. அந்த பேர்லாம் எனக்கு தெரியல. இறங்கி போயிட்டோம். நைட்டு போயிட்டு படுத்து தூங்கியாச்சு.
இட்லி சாம்பார் சாப்பிட்டு தூங்கினோம். மறுநாள் காலையில் பார்த்திங்கன்னா சப்பாத்தி குருமாலாம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்து ரெடியாகி மத்தியானம் சாப்பாடும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு தான் பார்த்திங்கன்னா மதியானம்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. சாப்பிட்டுட்டு இப்போ வந்து ஏதோ ஒரு உக்கடம் பாலத்துக்கு கூட்டு போயிட்டுருக்கா என் மாமி பொண்ணு. அங்கே தான் போயிட்டுருக்கோம். அங்கேலேன்னு சொல்லிட்டு உக்கடம் பாலத்துக்கு வந்து ஏதோ பஸ் இருக்குன்னு சொன்னால் எனக்கு வந்து அதெல்லாம் தெரியல, சொல்ல தெரியல. அங்கே போனோன்னே பார்த்திங்கன்னா சரியான மழை பெஞ்சி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. சரின்னு அதையும் கொஞ்சம் நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா உக்கடம் பாலத்துக்கு வந்து போ போனோம். அந்த இடம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போது அந்த தண்ணி தெரியுதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கிட்ட தான் பார்த்திங்கன்னா மிதக்கும் பாலம் இருக்குது. அங்கே தான் நம்ம போக போகிறோம். அது வரைக்கும் கொ அங்கே வந்து ஆறு மணிக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா எல்லாம் வருவாங்களாம். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் இங்கே பார்க்கில் உட்காந்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பிள்ளைங்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லோரும் விளாண்டுட்டு இருக்காங்க. நாங்களும் அப்படியே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் நானும். மழை பார்த்திங்கன்னா தூறிக்கிட்டே தான் இருந்துச்சு. கிளைமேட் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த இடமும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதோ தெரியுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பாலம். ஆனால் வீடியோவில் சரியாக தெரியல. வாங்க கிட்ட போய் காமிக்கிறேன் உங்களுக்கு.
உக்காந்துட்டியா?
கொஞ்ச நேரம் இதில் உட்காந்துடவா? நீங்கள் போயிட்டு வரீங்களா? அது வரைக்கும் நான் உட்காந்துருக்கவா? அதைத்தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ம் ம்.
இது எல்லா பூவையும் கலந்து போயிடும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் மிதக்கும் பாலமாக உக்கடம் பாலம். இந்த இடம் பேர் உக்கடம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இடமே வந்து காலியாக கிடக்குது. ஏன்னா ஆறு மணிக்கு மேலே தான் வந்து எல்லாரும் வருவாங்களாம். நாங்கள் வந்து மழை வேற தூறிக்கிட்டே இருக்குது, வா சீக்கிரமாக போய் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். எனக்கு வந்து இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஆறு மணி ஆகும்போது பார்த்திங்கன்னா லைட்டு போட்டு விட்டு அதுக்கப்புறம் பாட்டெலாம் போட்டு விட்டாங்க. இந்த தண்ணிக்கும் அப்படியே அந்த பாலத்தில் நிற்கிறது, மே போட்டு வந்து இந்த பாலத்தில் நம்ம நிற்கும் போது பார்த்திங்கன்னா வேகமாக வந்து நம்ம அந்த பாலத்தை வந்து பாலத்துக்கிட்ட வந்து உராசிக்கிட்டு வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா பாலம் வந்து நல்லா ஸ்ப்ரிங் மாதிரி ஜம்ப் பண்ணுது. அப்போ வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த தண்ணி. அதுக்கப்புறம் மழை வேற பேஞ்சிச்சா, அந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் போனதுக்கு அப்புறம் டைம் ஆக ஆக தான் பார்த்திங்கன்னா நிறையா கூட்டம் வர ஆரம்பித்தாங்க. எல்லாமே வந்து அங்கே நின்று ஃபோட்டோ, வீடியோ, அதுக்கப்புறம் நிறையா வந்து ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதையே வேடிக்கை பார்த்துட்டு நின்றோம். அதுக்கப்புறம் வந்து சன்செட் ஆ பா ஆகும்போது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு நின்றேன். பார்த்து ரசிச்சுக்கிட்டே நிற்கலாம் போல் இருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு அந்த இடத்த பார்க்குறதுக்கு. நாங்கள் வந்து அந்த பார்க்குலேருந்து சீக்கிரமாக வந்துட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா லைட்டே வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்காங்க. அதுவே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் போயிட்டு அதையே பார்த்துட்டு நின்னேன் ரசிச்சுக்கிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பார்க்கும் போது தெரியுதா என்னன்னு தெரில, பாலம் எப்படி மிதக்கிற மாதிரி தெரியுது பாருங்கள். இதில் வந்து நின்றுட்டு இருக்கும் போது ஒரு ஒரு மாதிரியாக ஜாலியாக தான் இருந்துச்சு. பா ஆனால் நாங்கள் போனதுலேருந்து அந்த ஒரு போட்டு மட்டும்தான் வந்து எங்கள் கிட்ட வந்து கொஞ்சம் வேகமாக போன மாதிரி இருந்துச்சு. அதுலேயே வந்து ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்குள்ளே வீட்டுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டமே வந்துட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு இந்த இடம் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்கள், மிதக்கும் பாலம் எட்ட தூரத்துலேன்னு தெரியுது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து ட்ரெயின் போகுது. லைட்டெல்லாம் சோடிச்சு சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இப்போ தான் வந்து அங்கே அவ்வளோ கூட்டமே. நைட் டைமாக ஆகியும் பார்த்தீங்கன்னா போட்டில் வந்து போயிட்டுருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இதோட கண்டினியூ வீடியோ வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொ வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் வேறு எங்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, டாட்டா, பாய்.